கிராம உதவியாளர் பணிக்கான முக்கியமான அப்டேட்ஸை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க் மற்றும் டெலிகிராம் லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காம இணைங்க. கிராம உதவியாளர் பணிக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது காலி பணியிடங்கான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த அறிவிப்புக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்டத்தோடைய இணையதளத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா தாலுகா வைஸ் வந்து ஜி நோட்டிஃபிகேஷனை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து அப்ளை அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டென்த்து குவாலிஃபிகேஷன்றதுனால நிறைய நபர்கள் இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் ப்ராசஸும் ரொம்ப சிம்பிள். அதனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்கள் இந்த எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் டூ வீலர், அதாவது மிதி வண்டி மற்றும் இருசக்கர வாகனம் வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்னு தெரிவிச்சிருந்தாங்க. வாசித்தல் மற்றும் எழுதும் திறன் இருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வசிப்பிடம், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நேர்காணலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ம மதிப்பெண் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ ரிவைஸ் பண்ண இந்த நோட்டிஃபிகேஷனில். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது வேக்கன்சிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்களுக்கு வந்து அறிவிப்பு வந்து வெளியாச்சு. இன்னும் சில மாவட்டங்களுக்கு இன்னும் வந்து அறிவிப்பு வந்து வெளியிடாமல் இருக்காங்க. ஸோ இப்போ அறிவிப்பு வெளியிட்ட மாவட்டங்களுக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு என்னென்ன ஸ்டேஜஸ் வந்து நடந்திருக்குன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ திருவள்ளூர் மாவட்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல் டிக்கெட் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸாமினேஷன் வந்து இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வைக்கிறதா இருக்காங்க. வேலூர் மாவட்டத்துக்கு பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கும், விருதுநகர் மாவட்டத்திற்கு எக்ஸாமினேஷன் மற்றும் இன்டர்வியூ வந்து முடிஞ்சதாக வந்து சொல்லியிருக்காங்க. திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆல் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. அரியலூர் மாவட்டத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா written test and reading test வந்து முடிச்சிருக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி எக்ஸாமினேஷன் வைக்கிறதா இருக்காங்க. தருமபுரி மாவட்டத்திற்கு இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கும், திருநெல்வேலி மாவட்டத்திற்கு எக்ஸாமினேஷன் எல்லாமே முடிஞ்சிருக்கு. தஞ்சாவூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கும், பொள்ளாச்சி மாவட்டத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து கன் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. திருச்சி மாவட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமினேஷன் வந்து நடத்திதான் இருக்காங்க. மேலும் உங்களுடைய மாவட்டத்திற்கு இது இப்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் டிக்கெட் வந்திருக்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் பற்றி வந்து தெரிஞ்சிருக்கலாம். ஸோ உங்களோட மாவட்டத்திற்கு ஆல் டிக்கெட் வந்து வெளியாயிருச்சுன்னா மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்டர்வியூ டேட் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதுவும் வந்து மறக்காமல் வந்து க கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மேலும் நமது யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி, கிரா கிராம பஞ்சாயத்து செயலாளர் மற்றும் கிராம உதவியாளர் பணிக்கான தகவல்களை ரெகுலராக வந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.